மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் சீசன் தொடங்கியுள்ள நிலையில் பிரெண்ட் பூங்கா, செட்டியார் பார்க், ரோஸ் கார்டன் போன்ற பூங்காக்களில் வண்ண வண்ண பலவகை ரோஜாக்கள், பலவகை தாவரங்கள் நடவு செய்யப்பட்டு கோடை விடுமுறைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கும் வகையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் உட்கார்ந்தே நகர் பகுதியில் வசிக்கும் ஜான் கென்னடி என்பவரின் வீட்டில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் பிரம்ம கமலம் அல்லது நிஷாகாந்தி எனப்படும் பூ பூத்துள்ளது. அப்பகுதி மக்கள் பிரம்ம கமலம் பூவை வியந்து பார்த்தனர். மேலும் மே மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை மட்டுமே பூக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த பூ வெண்ணிற வண்ணம் கொண்ட பூ. நள்ளிரவு மட்டுமே பூக்கும். பூவின் ஆயுள் காலம் இரவு பதினோரு மணி முதல் காலை மூன்று மணி வரை மட்டுமே மலர்ந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய அதிசயம் வாய்ந்த பூவிற்கு விளக்கு ஏற்றி வழிபடுவார்கள் என கூறப்படுகிறது.